நாட்டுப்புறவியல் வினாவிடை பாகம் 5. தொடக்க காலத்தில் நாட்டுப்புறவியலின் வளர்ச்சிக்கு துணை செய்த இதழ்கள் யாவை? விடை தாமரை, கலைமகள், மஞ்சரி போன்ற இதழ்கள். பழமொழிக்கு வழங்கும் வேறு பெயர்கள் இரண்டு தருக. விடை முதுசொல், பழஞ்சொல் போன்றன. பேச்சு நடையில் அமைந்த இலக்கியம் எது? விடை நாட்டுப்புற இலக்கியம். நாட்டுப்புறவியல் என்ற சொல்லுக்கு பதிலாக டாக்டர் வானமாமலை பயன்படுத்திய சொல் எது? விடை நாட்டார் வழக்காறு. தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் பற்றி முதலில் வெளிவந்த நூலின் பெயர் என்ன? விடை காற்றில் வந்த கவிதை. இந்திய நாட்டுப்புற இலக்கியத்தின் தலைமையிடத்தை பெற்ற கதை எது? விடை பஞ்சதந்திர கதை. சொலவடை என்பது எதை குறிக்கும்? சொலவடை என்பது பழமொழியை குறிக்கும். மனிதனின் மூன்றாவது கை எது? மனிதனின் மூன்றாவது கை நம்பிக்கை. நாட்டுப்புறவியலின் இரண்டு பெரும் பிரிவுகள் யாவை? விடை இலக்கியம், கலை. கதைப்பாடல் அமைப்பின் முக்கிய பகுதிகள் யாவை? விடை காப்பு அல்லது வழிபாடு, குருவணக்கம், வரலாறு, வாழி போன்றன கதைப்பாடல்களின் முக்கிய வகைகள் ஆகும்.